அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஒரு அற்புதமான சேர்க்கை கொண்ட நாளாக இந்த பிரபஞ்சமானது நமக்கு இந்த நாளை அமைச்சு கொடுத்துருக்குது அப்படின்னே சொல்லலாம். எப்போவாச்சும் ஒரு முறை தான் இதுபோல் பல்வேறு விதமான சிறப்புகளெல்லாம் ஒரே நாளில் சேர்ந்து அமையும். அது மாதிரி ஒரு நாள் தான் இந்த நாளில் நமக்கு அமைஞ்சிருக்குது. சரி, அப்போ இந்த நாளில் என்னென்ன சிறப்புகள் இருக்குது அப்படின்னு வந்து பார்த்தலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஜனவரி மாதத்தின் 30ஆம் தேதி, தை மாதத்தின் 17ஆம் தேதி நிறைஞ்ச வியாழக்கிழமை. வியாழக்கிழமை அப்படிங்கிறது பொன்னையும் பொருளையும் அள்ளித்தருகின்ற குபேரருக்கும் தடையில்லாத சுபகாரியங்களை நடத்தி தரக்கூடிய குரு பகவானுக்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளில் குரு பகவானுக்கு உரிய 3 3 3 அப்படிங்கிற சேர்க்கையும் நமக்கு அமைஞ்சிருக்கிறது கூடுதல் சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். அது இங்கே எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு பகவானுக்கு உரிய எண்ணுன்னு பார்க்கும்போது 3, அது இந்த நாளில் ஆட்டோமேட்டிக்காகவே வந்துடும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஜனவரி மாதத்தின் 30ஆம் தேதி, இதில் வரக்கூடிய 3ஐயும் 0வையும் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 3ங்கிற நம்பர் வந்து கிடைக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மூன்றாம் பிறை, நிலவனுடைய மூன்றாவது நாள் வளர்ச்சி தான் இந்த மூன்றாம் பிறை அப்படின்னு வந்து சொல்லுவோம். அப்போ இங்கே நமக்கு 3 3 3 அப்படிங்கிற சேர்க்கை உண்டாகுது. அடுத்து பார்த்தீங்கன்னா மூன்றாம் பிறைங்கிறது சந்திரன் வழிபாட்டிற்கு உரிய ஒரு நாளாக கருதப்படுது. அடுத்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வியாழக்கிழமையாக இருக்குது. வியாழனுக்குரியவர்னு பார்க்கும்போது குரு. அப்போ குரு சந்திரன், குரு சந்திர யோகம் அப்படிங்கிறது யாருடைய ஜாதகத்தில் இருக்கோ அவங்க ராஜ வாழ்க்கை வாழ்வாங்க அப்படின்னே வந்து சொல்லலாம். அதுபோல் ஒரு சேர்க்கையும் இன்னைக்கு நமக்கு அமைஞ்சிருக்குது. இவை தாண்டி இன்னைக்கு ஷியாமலா நவராத்திரியினுடைய முதல் நாளாகவும் இருக்குது. இத்தனை சிறப்புகளும் சேர்ந்து இந்த நாளை ரொம்பவுமே அம்சமாக மாற்றி கொடுத்துருக்குது. மேலும் வியாழக்கிழமை நாளில் வரக்கூடிய இந்த மூன்றாம் பிறையை குபேர மூன்றாம் பிறை அப்படின்னு சொல்லலாம். ஏற்கனவே நம்ம சேனலில் இந்த நாளில் செய்ய வேண்டிய பரிகாரங்கள் குறித்து 2 வீடியோக்கள் வந்து போட்டிருக்கிறேன். அதில் ஒன்று, ஒரு குறிப்பிட்ட முறையில் இன்றைக்கி 5 ரூபாய் நாணயத்தை மஞ்சத்தூள் டப்பாவில் வந்துட்டு மறைத்து வைங்க அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான சூப்பரான ரிசல்ட் தரக்கூடிய ஒரு பரிகாரம். நேற்று இரவே அந்த வீடியோ வந்து போட்டிருந்தேன். மேலும் இன்று காலை 3 கிராம்பை ஒரு குறிப்பிட்ட 3 இடத்தில் வைப்பதன் மூலமாக மூட்டை மூட்டையாக பணம் சேரும் என்பது குறித்தும் ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். இந்த 2 பரிகாரமே செய்யறதுக்கும் ரொம்ப சிம்பிளாக இருக்கும், அதே சமயத்தில் அதிகப்படியான பலன்களை கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். இது வரைக்கும் இந்த 2 வீடியோவையும் நீங்கள் பார்க்காம இருந்தீங்க அப்படிங்கும்போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க்கை நான் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போது இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இதுவும் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு செல்வ செழிப்பான வாழ்க்கை வாழ்வதற்குண்டான எளிய தாந்திரிக பரிகாரம் அப்படின்னே வந்து சொல்லலாம். ஏன்னா எல்லாருக்குமே இன்று மிகப்பெரிய தேவையாக இருக்கிறது அப்படின்னு பார்த்திங்கன்னா பணம் தான். அவங்கவுங்க தேவைக்கு தகுந்த மாதிரி ஏதாவது ஒரு வகையில் பண கஷ்டம் அப்படிங்கிறது ஒன்று இருந்துகிட்டே இருக்குது. பணம் வந்து போதுமான அளவு அப்படிங்கிறது சேர்றதே கிடையாது.
இது போல் நிலைமை மாறணும், நம்ம வீட்லேயும் நம்ம கையிலையும் தாராளமாக பணம் புரளணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை செஞ்சு பலனடையுங்க. அதுவும் இன்றைக்கி அதுக்குண்டான சேர்க்கையெல்லாம் சேர்ந்து ஒருங்கே அமைஞ்சிருக்கிறதுனால பெஸ்ட்டான இந்த நாளை வந்துட்டு யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த பரிகாரத்தை யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பண தேவை இருக்கிற ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாங்க. பெண்கள் இதை பீரியட்ஸ் டைமில் செய்யலாமான்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலுமே தாராளமாக செய்யலாம். நீங்கள் வேற்று மதத்தை சார்ந்தவங்களாக இருந்தீங்க அப்படின்னாலுமே தாராளமாக செய்யலாம். இந்த பரிகாரத்தை எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரவு 8 to 9 நமக்கு குரு ஓரை வருது. அந்த நேரத்தில் நீங்கள் செய்யறது சிறப்பு. இல்லைன்னா மாலை 5 மணியிலிருந்து இரவு 8 மணிக்குள்ளே குபேர காலம் வந்து உண்டு. அந்த சமயத்தில் நீங்கள் செய்யலாம். இல்லைன்னா மாலை 6 மணியிலிருந்து இரவு 10 மணிக்குள்ளே இந்த பரிகாரத்தை செய்கிறது விசேஷம். குறிப்பாக சொல்லணுன்னா மாலை 6:30லேருந்து 7:15 வரைக்கும் நமக்கு பிறைச்சந்திர தரிசனமும் வந்து மேற்கு வானத்தில் தெரியும். அந்த சமயத்தில் கூட நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்யலாம். சரி, இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னு வந்து பார்த்தலாம். இதுக்கு முதல்ல நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரிசி வந்து தேவைப்படுது. இந்த அரிசி வந்து சந்திரனுக்கு உரிய ஒரு பொருளாக பார்க்கப்படுது. மேலும் பிறைச்சந்திர தரிசனம்ங்கிறது சந்திரனுக்கு உரிய ஒரு நாள் தான். அதனால் நீங்கள் அரிசியை வந்து இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்துங்க. எண்ணிக்கை கணக்கெல்லாம் கிடையாது. நீங்கள் எவ்வளோ அரிசி வேணாலும் எடுத்துக்கலாம். பச்சரிசியாக இருக்கிறது சிறப்பு. ஒருவேளை பச்சரிசி உங்கள் வீட்டில் இல்லைங்கும்போது நீங்கள் சமையலுக்கு பயன்படுத்துகிற அரிசி, ரேஷன் அரிசி, இட்லி அரிசி, இது மாதிரி ஏதாவது ஒரு அரிசியை கூட இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்திக்கலாம். அடுத்ததாக நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சத்தூள் வந்து தேவைப்படுது. இந்த மஞ்சள் தூள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா குரு பகவானுக்கு உகந்த ஒரு பொருளாக பார்க்கப்படுதுங்க. மேலும் ஷியாமலா நவராத்திரியின் முதல் நாளாக இருக்கிறதுனால இந்த நாளில் மஞ்சள் தூளை நம்ம பரிகாரத்துக்கு பயன்படுத்துறது நல்ல ஒரு பணவரவை நமக்கு ஈர்த்து கொடுக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். மேலும் மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்ப பிரியமான பொருள்னு பார்க்கும்போது மங்களத்தை தருகின்ற இந்த மஞ்சத்தூளுன்னு சொல்லலாம். அதனாலேயே நம்ம இதை வந்துட்டு எடுத்துக்கணும். அடுத்ததாக நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5 ரூபாய் நாணயம் வந்து தேவைப்படுது. இந்த 5 ரூபாய் அப்படிங்கிறது நல்ல ஒரு பணவசியத்தை ஈர்த்து கொடுக்கக்கூடிய நாணயமாக பார்க்கப்படுது. மேலும் இந்த 5ங்கிற எண் பார்த்தீங்கன்னா குபேரருக்கு உரியது. அதனால் இந்த நாணயத்தை நீங்கள் எடுத்துக்கோங்க. வழக்கமாக சொல்கிறது தான், பரிகாரத்துக்கு பயன்படுத்துறதுக்கு முன்னாடி இந்த காசை வந்து சுத்தமான தண்ணீரில் கழுவிட்டு நல்லா வந்து ஒரு காட்டன் கிளாத் வச்சு தொடச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நான் சொன்ன இந்த காசு, மஞ்சத்தூள், அரிசி இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டையும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு நான் முன்ன வந்து ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சத்தூள் எடுத்துக்கோங்கன்னு சொன்னேன் இல்லையா, இதெல்லாம் வந்து தனியாக இருக்கட்டும். இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் வந்து தனியாக எடுத்துக்கோங்க. அது தனி இது தனி, ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ அந்த அரை ஸ்பூன் மஞ்சத்தூளை உங்களுடைய இடது கையில் வந்து போட்டுக்கோங்க. அதாவது லெஃப்ட் ஹேண்டில் உள்ளங்கையில் வந்துட்டு நீங்கள் போட்டுக்கோங்க. கிழக்கு பக்கம் பார்த்த மாதிரியோ வடக்கு பக்கம் பார்த்த மாதிரியோ உட்காந்துக்கோங்க. அடுத்ததாக உங்களுடைய இடது கையில் இந்த மஞ்சத்தூள் வந்து இருக்கும் இல்லையா, வலது கையினுடைய ஆள்காட்டி விரல், அதாவது ரைட் ஹேண்டினுடைய பாயிண்டிங் ஃபிங்கர், இண்டெக்ஸ் ஃபிங்கர் இருக்குது இல்லையா, இது பார்த்திங்கன்னா குரு விரல் அப்படின்னு வந்து சொல்லுவோம். இப்போ இந்த விரலை பயன்படுத்தி இந்த மஞ்சத்தூளில் அட்சயம் அப்படிங்கிற வார்த்தையை வந்துட்டு நீங்கள் எழுதணும். அட்சயம் அப்படின்னா வளர்தல் அப்படின்னு வந்து அர்த்தம். இப்போ வந்து தெளிவாக அந்த எழுத்தெல்லாம் விழுகணுன்ட்டு அவசியம் கிடையாது. இந்த மஞ்சத்தூளில் ஜஸ்ட்டு வந்துட்டு நீங்கள் உங்களுடைய விரலை பயன்படுத்தி வார்த்தையை வந்துட்டு எழுதுறீங்க, அவ்வளவுதான் நீங்கள் பண்ண வேண்டியது. அதுபடி பர்ஃபெக்டாக தெரியணும் அப்படின்ட்டுலாம் இல்லை. இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. எழுதி முடித்த கையோட இதில் வந்துட்டு நம்ம அரிசி எடுத்துக்க சொன்னேன் இல்லையா, அந்த அரிசியை கொஞ்சம் போட்டுக்கோங்க. அடுத்ததாக அந்த மஞ்சத்தூள் ஒரு பிஞ்ச் அளவுக்கு எடுத்துக்கோங்கன்னு சொன்னேன் இல்லையா, அதையும் வந்துட்டு இந்த அரிசிக்கு மேலே வந்து போட்டுக்கோங்க. அடுத்ததாக அந்த 5 ரூபாய் நாணயம் இருக்குது இல்லையா, அதையும் வந்து இது மேலே வந்து வச்சுக்கோங்க. இப்போ உங்களுடைய வலது கை கொண்டு மூடிக்கிட்டு இந்த அட்சயம் அப்படிங்கிற வார்த்தையை எவ்வளவு முறை சொல்ல முடியுமோ அவ்வளவு முறை வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். முடிஞ்சால் இன்று மாலை 6:30லேருந்து 7:15க்குள்ளே மேற்கு வானத்தை பார்த்த மாதிரி, அதாவது பிறைச்சந்திரனை பார்த்த மாதிரி நீங்கள் இந்த வார்த்தையை சொல்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலனை வந்து கொடுக்கும். அப்படி பிறை நிலவு தெரியலினாலுமே நீங்கள் மேற்கு திசையை பார்த்த மாதிரி நின்றுக்கிட்டு இந்த வார்த்தையை வந்து முடிஞ்ச அளவுக்கு சொல்லுங்கள். அதன் பிறகு நீங்கள் வீட்டுக்கு வந்துடலாம். வீட்டுக்குள்ளே வந்துட்டு உங்களுடைய பீரோவில் பணம் வைக்கக்கூடிய பெட்டி இருக்குது இல்லையா, லாக்கர், அங்கே வந்துட்டு இந்த மஞ்சத்தூளை நீங்கள் அப்படியே வந்து ஃபாஸ்ட்டாக வந்து ஊதி விட்டுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த மஞ்சத்தூள் எல்லாமே அந்த இதில் வந்துட்டு விழுந்துடும், அந்த பணம் வைக்கக்கூடிய இடத்துல வந்து விழுந்துடும். உங்களுக்கு பீரோவில் பணம் சேர்த்தும் பழக்கம் இல்லைன்னா நீங்கள் எந்த இடத்துல பணம் சேர்த்து வைப்பீங்களோ அங்கே வந்துட்டு கொஞ்சம் ஃபோர்ஸாக வந்து ஊதுங்க. அடுத்ததாக இந்த அரிசி இருக்குது இல்லையா, இந்த அரிசியும் நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு அரிசி வைக்கக்கூடிய டப்பா ஆல்ரெடி நம்ம அரிசி பாத்திரத்தில் போட்டு வச்சுருப்போம் இல்லையா, அது கூட வந்து மிக்ஸ் பண்ணிடுங்க. இதன் மூலமாக நமக்கு உணவுக்கு வந்து எந்த பஞ்சமும் வராது. வீட்டில் எப்போதுமே இந்த சமையல் பொருட்கள் வந்து குறையாமல் நிரம்ப சேர்ந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அடுத்ததாக இந்த 5 ரூபாயை உங்களுடைய பர்ஸில் வந்து வச்சுக்கோங்க. பரிகாரம்னு பார்க்கும்போது இது ரொம்ப ரொம்ப சிம்பிளான பரிகாரம். ஆனால் அந்தந்த நாளுக்கு உரிய கிரகத்துக்குரிய பொருட்களை எல்லாம் இதில் நம்ம பயன்படுத்தி இருக்கிறதுனால இதன் மூலமாக வரக்கூடிய பலன்கள் அப்படிங்கும்போது அபரிமிதமானதாக இருக்கும். எல்லாருமே மறக்காமல் இன்றைக்கி தான் செஞ்சு பலனடைங்க. வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.